இன்னைக்கு முக்கியமா வந்து பார்த்தோம்னா மிக மிக முக்கியமான நாள். ஏன்னா இன்னைக்கு காலையில போய் நம்ம தேர்மாறன் அவர்களுடைய இந்த குரு பூஜை விழாவில் நம்ம லசால் பள்ளி வளாகத்தில் அந்த மலரஞ்சலி செலுத்திலாம் என்று இன்னைக்கு இந்த குறுந்தகடு வெளியிடுவதற்கு ஒரு வாய்ப்பு நம்ம தேர்மாறன் குழுவின் மூலமாக கிடைத்தது. காரணம் என்னவென்று பார்த்தோம் என்றால், பட்டி தொட்டி எல்லாம் இந்த குறுந்தகடு ஒலிக்கின்ற போதுதான் இன்னும் தேர்மாறனுடைய புகழ் எல்லா இடத்துலையும் போய் சேரும். அதனால்தான் நம் இன கவிஞர், அவர் தான் இன்னைக்கு ஹீரோ, முக்கியமா அவரையும் சொல்லிடணும். நம் இன கவிஞர் திரு ஆரோக்கியராஜ் அண்ணன் அவர்களுக்கு நம்முடைய கரவொலிகள் மூலமாக ஒரு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இந்த குறுந்தகடை தயாரித்து வெளியிடுவதற்கு முன்வந்த நம்முடைய தேர்மாறன் மீட்பு குழுவினருக்கும் நம்முடைய கரவொலிகள் மூலமாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம்.